ஆ.
தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அப்பொழுது சிறு பிள்ளைகளின் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசுவோ, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதீர்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்தார். இப்ப இப்ப நம்ம வாச இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்ப சிறு பிள்ளைகள் வந்து என்னிடத்தில் வர்றதுக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் வந்து ஆஹ் ஒருவன் மனம் திரும்பி சிறு பிள்ளை போல ஆகவிட்டா பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது வசனம். இப்ப சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வர்றதுக்கு இடம் கொடுங்க, அவர்களை தடை பண்ணாதீங்க. அப்போ வந்து இப்ப சிறு பிள்ளைகள் போல ஆண்டவரை நேசிக்கிறவர்கள், சிறு பிள்ளைகள் போல கள்ளம் கபடப்பட்டவர்களாக வந்து ஆஹ் ஆண்டவரை வந்து நேசிக்கிறவர்களாக அந்த சிறு பிள்ளைகளுடைய இருதயம் இருக்கும். இப்ப பிள்ளைகள் வந்து வந்து பெற்றவர்கள் தாய் தகப்பன்மார்கள் என்னதான் அடிச்சாலும் அவர்களை வந்து என்னதான் திட்டினாலும் சரி, என்ன செய்யும், திரும்ப அந்த அப்பா அம்மாவை சுத்தி வருங்க. அந்த அப்பா அம்மா வந்து அவங்க ஆஹ் அரவணைப்புல அவங்க கூடவே இருக்குங்க. அப்பா அம்மா என்ன பேசினாலும் கொஞ்ச நேரம் அதுகளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு, அப்பா அம்மா விட்டு என்ன செய்யுதுவ, எங்கேயுமே போகாது, வந்து தாய் தகப்பன்கிட்ட தான் இருக்கும். ஏன் அது மட்டும் இல்ல, மற்றவர்களும் கூட சரி, அந்த பிள்ளைகளை வந்து சில வேளை நான் வந்து திட்டிட்டு ஏதாவது ஒரு தப்புக்கு யாராவது திட்டிட்டு ஒரு சாக்லேட்டு கொடுத்தாலோ ஏதாவது அது அந்த பிள்ளைகிட்ட அன்பு காட்டினா உடனே நேரமா கண்டிச்சதை மறந்துடும், அவங்க மேல அன்பா இருக்கும். அதே போல அந்த சிறு பிள்ளைகளும் எவ்வளவு பேர் அத பெரிய ஆளுகளா இருந்தாலும் சரி, அந்த பெரிய ஆளுங்க பெரிய அதிகாரிகளா இருக்கலாம், மந்திரிகளா இருக்கலாம், பெரிய பெரிய ஆளுகளா இருக்கலாம், வந்து அந்த பிள்ளைங்ககிட்ட ஒரு அன்பு காட்டி சிரிப்பு சிரிச்சு பேசிட்டா பிள்ளைங்க வந்து என்ன செய்யுங்க, போய் அவங்களை தொட்டி பார்த்து அவங்களோட விளையாட ஆசைப்படுங்க. அவங்க கிட்டைக்கு நெருங்கி விளையாடுங்க. சில பேர் அவங்க மடியில கூட அந்த பிள்ளைகளை ஏறி உட்காந்துக்கிறோம், அவங்க யார் எவருன்னு கூட நினைக்காது. இந்த பிள்ளைகளுடைய வந்து என்ன செய்யறது, அதனுடைய சுபாவம் கள்ளங்கபடம் இல்லாதபடி வந்து நெருங்கி பழகுற பழ ஒரு பழக்கம். இதே போல ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அந்த பிள்ளைகளை மட்டும் நம்ம சொல்லல, பெரியவர்களாயே நம்மளையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு. அந்த பிள்ளையை போல வந்து என்ன செய்யணும், நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கிறோம், ஆண்டவர் கிட்டைக்கு நெருங்கி போகணும். அப்பொழுது அந்த சிறு பிள்ளைகள் மேல கைகளை வச்சு ஆசீர்வதிக்கிற போல சிறு பிள்ளை போல ஆண்டவர் நேசிக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தலையும் உங்க ஒவ்வொருத்தலையும் ஆண்டவரை ஆசீர்வதிப்பேன் இந்த வா வாக்கு தத்தம். சிறு பிள்ளை போல இருதயம் இருக்கணும். சிறு பிள்ளை போல வந்து ஒரு கள்ளம் கபடமற்றவர்களாக, ஆண்டவர் கிட்டைக்கு நெருங்கி வாழ்றவர்களாக, ஆண்டவர் ஏற்றுக்கொள்றவர்களாக, ஆண்டவர் எங்கே இருந்தாலும் பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு எந்த மீட்டிங் நடத்தினாலும் சரி, வந்து எந்த பாட்டு போட்டாலும் சரி, ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, முதல்ல அங்கே யார் வருவா? சிறு பிள்ளைங்க தான் ஓடி வருவாங்க. அது பிறகுதான் பெரியவங்க அப்படியே எட்டி பார்த்தா அது என்ன அது ஏது அப்படிலாம் விசாரிச்சு மெதுவா அப்படி பார்ப்பாங்க, இல்லாட்டி உள்ளுக்கு போயிடுவாங்க. ஆனா பிள்ளைங்க அந்த இடத்துல இருப்பாங்க. அதான் அந்த பிள்ளைல குணம் போல இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரு? கண்டிப்பா அவர்களை ஆசீர்வதிப்பாரு. இதே போல நீங்க யாரா இருந்தாலும் சரி, சிறு பிள்ளையை போல வந்து என்ன செய்யணும்? ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவர்கிட்ட நெருங்கும் பொழுது உங்களை ஆசீர்வதிக்க ஏசப்பா ரெடியாக இருக்கிறார். உங்க மேல பிரியமாக இருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் நீங்க தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இந்த வருஷம் வசனத்தை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிள்ளைகள், பெரியவர்கள் ஆண்டவரே, இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. எத்தனை பேர்கள் ஆண்டவரை திருமணம் ஆகி ஆண்டவரை குழந்தைகள் இல்லாத இப்படி இருக்கிறார்களப்பா. இந்த வருஷத்துல நம்முடைய பிள்ளைகள் ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா அப்பா, கடை வியாபாரிகளுக்கா ஆண்டவரை ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்கா ஜெபிக்கிறோம், விவசாயிகளுக்கா ஜெபிக்கிறோம். எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதியும். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகளை, பரீட்சை எழுதுற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதியும், அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. யாரெல்லாம் எந்தெந்த பிள்ளைகள்லாம் நோக்கி பாக்குறாங்களோ ஆண்டவரை எல்லா பிள்ளைங்களுக்கும் அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.